பொறியியல் கனவுகளை நனவாக்க நமது Rasi College of Engineering. Counselling code one four three seven, Tambaram to Oragadam State Highway, Padappai.
இஸ்ரேலை குறிவைத்து மரண தாக்குதல் நடத்தும் ஈரானின் செஜில் ஏவுகணைகள் பற்றிய தகவல்கள் அசர வைக்கின்றன. அது குறித்து விரிவாக பார்க்கலாம்.
ஈரான் அணு மையங்களை இலக்காக்கும் இஸ்ரேலின் தாக்குதல்களுக்கு பதிலடி தரும் வகையில் சாலிட் ஃபியூயல் செஜில் என்ற ஏவுகணை டெல் அவிவை பதம் பார்த்திருக்கிறது. குறிப்பாக பீர்ஷெபாவில் உள்ள சொரோகா மருத்துவமனை மீது நேரடி தாக்குதல் நடத்தி கட்டடங்களை அழித்திருக்கிறது. இரண்டாம் நிலையிலான கண்டம் விட்டு கண்டம் பாயும் செஜில் ஏவுகணை ரேடாரை ஏமாற்றும் திறன் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இரண்டாயிரம் கிலோமீட்டர் முதல் இரண்டாயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் தூரம் வரை சென்று தாக்கும் வல்லமை கொண்டது. இருபத்து மூன்று டன் எடை, எழுநூறு கிலோ வெடிபொருட்களை தாங்கிச் செல்லும் திறனுடையது. ஏவுவதற்கு முன் ரசாயன திரவங்களை நிரப்பும் லிக்விட் வகையை சாராதது என்பதால் செஜிலை மிக வேகமாக ஏவ முடியும். மிகவும் குறைந்த நேரத்தில் இலக்கை தாக்கி அழிக்கும். செஜில் ஏவுகணைகளை முன்கூட்டியே ஏவுவதற்கு தயாராக வைத்திருக்க முடியும் என்பதுதான் இதற்கு காரணம். செஜில் என்பது ஈரானின் உள்நாட்டு தொழில்நுட்பத்தில் உருவாக்கப்பட்ட ஏவுகணையாகும். இது ஆபரேஷன் ட்ரூ பிராமிஸ் த்ரீ எனப்படும் ஈரானின் பாதுகாப்பு நடவடிக்கையின் ஒரு பகுதியாக இஸ்ரேலுக்கு எதிராக பயன்படுத்தப்படுகிறது. இஸ்ரேலின் அயன் டோம், மின்னல் கவசம், டேவிட் ஸ்லிங் ஆரோ போன்ற தடுப்பு அமைப்புகள் மூலம் பெரும்பாலான ஈரானின் தாக்குதல்கள் தடுக்கப்படுகின்றன. என்றாலும் செஜில் போன்றவை அதன் கண்களில் மண்ணை தூவிவிட்டு இலக்குகளை அழிக்கின்றன. இப்போது செஜில் ஏவுகணைகள் புதிய தொழில்நுட்ப போட்டியின் தொடக்கமாகவும் இஸ்ரேல் ஈரான் மோதலில் முக்கிய புள்ளியாகவும் மாறியுள்ளது. இதனால்தான் எதிரியின் தாக்குதலை முன்கூட்டியே யூகித்து தாமதிக்காமல் தாக்கும் ஏவுகணை என்று செஜிலை உலக ராணுவ வட்டாரங்கள் மதிப்பீடு செய்கின்றன. புதிய தலைமுறைக்காக ஜி எஸ் பாலமுருகன்.
பொறியியல் கனவுகளை நனவாக்க நமது Rasi College of Engineering. Counselling code one four three seven, Tambaram to Oragadam State Highway, Padappai.